தென்காசி மாவட்டம் சிவகிரி போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அப்போது வேகமாக வந்த காரை சோதனை செய்தார்கள். சோதனையில் நானூத்தி நாற்பது கிலோ குட்கா காரில் கடத்திச் செல்வது தெரிய வந்தது. இதன் மதிப்பு மூன்று லட்சம் என கூறப்படுகிறது. இதனையடுத்து சுபாஷ் சந்திரபோஸ், லாசர் ஆகிய இருவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தார்கள். கைதான சுபாஷ் சந்திரபோஸ் திமுக ஆலங்குளம் ஒன்றிய கவுன்சிலராகவும் அவருடைய மனைவி தமிழ்ச்செல்வி தென்காசி மாவட்ட பஞ்சாயத்து தலைவியாகவும் உள்ளார். இந்நிலையில் குட்கா வழக்கில் கைதான சுபாஷ் சந்திரபோஸ் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் ஒன்றிய குழு உறுப்பினர் சுபாஷ் சந்திரபோஸ் கட்சி கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலும் செயல்பட்டு வந்ததால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நிரந்தரமாக நீக்கி வைக்கப்பட்டுள்ளார். இவரோடு திமுகவினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.